எரிந்து கொண்டே இருப்பேன் எப்போதுமே உமக்காய், என் ஜீவன் பிரியும் வரை எரிந்து கொண்டே இருப்பே. சொல்லுவோமா? எரிந்து கொண்டே இருப்பேன் எப்போதுமே உமக்காய், என் ஜீவன் பிரியும் வரை டடி எரிந்து கொண்டே இருப்பேன். யோவானை குறித்து ஆண்டவர் விளக்குன்னு சொன்னதுக்கு ஒரு காரணம் உண்டு. என்ன தெரியுமா? அவரை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லுது, கர்த்தருக்காக வழியை ஆயத்தம் பண்ணுகிறவன், கர்த்தருக்காக பாதையை செவ்வப்படுத்த வந்தவர் அவர். இயேசு கிறிஸ்து ஊழியத்தை ஆரம்பித்த உடனே அவர் சொல்றாரு, ஆண்டவரே நீங்க பெருகணும், நான் சிறுகணும். ஒன்னே ஒன்று சொல்றேங்க, இந்த மெழுகுவர்த்தியை பாருங்க, அது தன்னை அழித்து கொண்டு மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்குது. அதுதாங்க யோவான் ஸ்நானனுடைய வாழ்க்கை. இயேசுவுக்காக எரிந்து பிரகாசித்து இறுதி வரை அவருக்காகவே வாழ்ந்து மரித்து போனவன் அவன். ஸ்திரீகளில் பிறந்தவனில் யோவானை போல ஒருவன் இல்லை. இயேசப்பா சொல்றாரு. எப்படி செத்து போனார் தெரியுமா? சிறைச்சாலையில தலை வெட்டப்பட்டு. அன்பான தேவ ஜனமே, சின்ன பாடு சின்ன உபத்திரம் வந்தா கூட சோர்ந்து போயிடுறோமே. எத்தனை பாடுகளுக்கு மத்தியில அப்போஸ்தலர் ஊழியம் செஞ்சிருக்கிறாங்க தெரியுமா? எத்தனை கட்டுகள், எத்தனை உபத்திரவங்கள், எத்தனை பலவீனங்கள், எத்தனை அடி துன்பம். நான் சொல்றேன், இந்த ஆராதனையில ஆண்டவரை விட்டுறாத. உபத்திரவம் உண்டு உனக்கு, நீ திடன்கொள். இயேசு உலகத்தை ஜெயித்திருக்கிறார். கடைசி வரை இயேசுவுக்காக எரிந்து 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 சாம்பலாய் போனவன். ஹல்லேலூயா. சொல்லுங்களேன், எந்த உபத்திரம் வந்தாலும் நான் எரிஞ்சுக்கிட்டே இருப்பேன் ஆண்டவரே. என்ன பலவீனம் வந்தாலும் நான் எரிஞ்சுக்கிட்டே இருப்பேன் ஆண்டவரே. பிசாசு மனுஷனை வச்சு என்ன உபத்திரவப்படுத்தினாலும் நான் எரிஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஹல்லேலூயா. எரிந்து கொண்டே இருப்பேன் எப்போதுமே உமக்காய், என் ஜீவன் பிரியும் வரை எரிந்து கொண்டே இருப்பேன், எரிந்து கொண்டே. ஆமென். எப்போதுமே உமக்காய் என் ஜீவன் பிரியும் வரை எரிந்து கொண்டே இருப்பேன்.
ஸ்தோத்திரம். ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்து ஸ்தோத்திரம். வாழ்க்கையில் எந்த சந்தோஷமும் இல்லைங்க அவருக்கு. நம்ம நினைக்கிறோம், இதை மாத்திரம் சொல்லி ஆராதனை முடிக்கிறேன். ஆண்டவருக்கு முன்னால் ஆறு மாசத்துக்கு முன்னால பிறந்துட்டாரு. வாழ்ந்தது வனாந்தரத்துல, தரித்து கொண்டது ஒட்டக மயிர் தோல் உடை. ஸ்தோத்திரம். சாப்பிட்டது வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும். எவ்வளவு தியாகமுள்ள ஒரு வாழ்க்கை பாருங்க. இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ வாலிப பிள்ளைகள் இயேசுவுக்கு வா இயேசுவுக்காக வாழ முடியல, சில கஷ்டங்களை சகிக்க முடியல, உலகத்தை விட முடியல, சில ஆசைகளை விட முடியல, சில இச்சைகளை விட முடியல. நான் யோவான் ஸ்நானனுடைய வாழ்க்கையை பாருங்க. வனாந்தரத்துல வாழ்ந்தா, வனாந்தரத்துல கூப்பிடுகிறவனுடைய சத்தம் உண்டாயிட்டு அவனுடைய உணவு வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும். இயேசுவுக்காக வாழ்நாள் முழுவதும் அவன் ஸ்தோத்திரம் தன்னுடைய எல்லா ஆசையும் அர்ப்பணித்த ஒரு மனிதனாக எரிந்து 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 அமைந்து போனான். கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது ஏதோ சுகபோகமா வாழ்க்கிற வாழ்க்கை இல்லைங்க. ஸ்தோத்திரம். அது ஒவ்வொரு நாளும் எரிகிற வாழ்க்கை, எரிகிற வாழ்க்கை. சுயம் எரியணும், மாமிசம் எரியணும், இச்சை எரியணும். எரிந்து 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 இயேசுவுக்காக தன்னையே அழித்து அவருக்கு பாதையை செவ்வையாக்குகிறவன். ராஜா வருகிறார், இயேசு வருகிறார், பாதையை செவ்வையாக்க. சுயம் எரியட்டும். எரிந்து இயேசுவுக்காக வாழ்ந்து ஒரு ஆசை இல்லைங்க. வாலிப வயசுல எவ்வளவு ஆசை வரும். வாலிப பிள்ளைகள் இன்னைக்கு அநேகருக்கு உலகத்தை விட முடியல, சினிமா விட முடியல, சொந்த பந்தத்தை விட முடியல. யோவானை பாருங்க, எவரும் வேண்டாம் எனக்கு, அவர் மாத்திரம் போதும். அவருக்காக பிறந்தேன், அவருக்காக வாழ்வேன், அவருக்காகவே சாவேன். எத்தனை பேர் இயேசுக்குள்ள பிறந்திருக்கிறீங்க? இயேசுக்குள்ள பிறந்திருக்கிறியா? இனி உலகத்துக்காக வாழாத, சொந்த பந்தத்துக்காக வாழாத, அவருக்காகவே வாழு, அவருக்காகவே வாழு, அவருக்காகவே வாழு, அவருக்காகவே பாதையை செவ்வையாக்கு. ஆமே. எரிந்து கொண்டே இருந்து ஒரு நாள் அந்த விளக்கு அணைந்து போனது. இயேசு சொல்றாரு, ஸ்திரிகளில் பிறந்தவனே யோவானை போல ஒருவன் இதுவரைக்கும் எழும்பினதில்லை, அவனே உயர்ந்தவனா இருக்கிறான்னு கர்த்தர் சொல்றாரு. ஆனா நாமெல்லாம் அப்படி இல்லைங்க. அவனை விட மேன்மையான ஒரு வாழ்க்கை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறான்னு வேதம் சொல்லுது. எத்தனை பேர் இப்படி வாழ ஆயத்தமா இருக்கிறீங்க? கைகளை உயர்த்தி எரிந்து கொண்டே இருப்பே எப்போதுமே உமக்காய், என் ஜீவன் பிரியும் வரை எரிந்து கொண்டே இருப்பே. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரே, எல்லா துதி கன மகிமை உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். தொடர்ந்து ஆராதனை ஒவ்வொரு பகுதியும் பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. தாழ்த்துகிறோம், உங்க சமூகத்தில் வெறுமையாக்குகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.